வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் அப்படின்றத பற்றி இன்றைக்கி தெரியாதவங்க இருக்க முடியாது. ஏன்னா வீட்டில் கல்யாணம் ஆகிற பசங்க இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதில் முக்கியமாக கல்யாணம் ஆக வேண்டிய ஆண் பெண் ரெண்டு பேரை பற்றியும் தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கா, ஏன் லேட் ஆச்சு கல்யாணம், ஏன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிட்டாங்க, இப்படின்ற மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே செவ்வாய் தோஷம் ஒரு காரணமாக அமையுது. இது வந்து நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இது வந்து ஒரு அனல் கிரகம். இது ரொம்ப சூடு அதிகமாக இருக்கும். அதனால் அது சம்மந்தப்பட்ட நோய்களும் பிரச்சனைகளும் கூட இவங்களுக்கு வரும். அதை தாண்டி வந்து செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சால் தான் ஒன்று கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிடுற மாதிரி இருந்தாங்கன்னு அதை பிரியாமல் இருக்கிறதுக்கு வந்து இது தேவைப்படும். இது மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. முதல்ல செவ்வாய் தோஷம்னா வந்து பித்த உடம்புக்காரங்களுக்கு இருக்கும் அப்படின்றது ஒரு ஃபார்முலா. அதே மாதிரி ரொம்ப கோல்டு உடம்புக்காரங்களுக்கு வராது. ஏன்னா அவங்க பிறக்கக்கூடிய நேரங்களில் கிரக பலன்கள் அந்த மாதிரி இருக்காது அப்படின்றது ஒரு வாட்டி இங்கே சித்தகுரு சொல்லியிருக்காரு. பித்த உடம்புக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது வந்து கிரகங்களில் வந்து கிரகங்கள்னால வந்து இந்த மாதிரி ஒரு செவ்வாய் கிரகம்னு சொல்லுவோம், செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம். அதே மாதிரி உடல்நிலையில் வந்து பித்தம் வந்து ரொம்ப அதிகமாகி சூடு ஜாஸ்தியாக இருக்கும் இவங்களுக்கு. இவங்க எத்தனையோ கோவில்களை சுற்றியிருப்பாங்க, எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க. எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் சிலருக்கு வந்து இப்போ நம்ம சொல்ல போகிற சிறிய பரிகாரம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது பண்ணிக்கோங்க, அதோடு கூட இதையும் சேர்த்து பண்ணிக்கோங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. 30 வயசுக்கு மேலே செவ்வாய் தோஷம் வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜாதகத்துப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள். நம்ம ஜாதகத்துக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா வந்து நம்ம சொல்கிறது எல்லாமே மெடிக்கல் ரிலேட்டடாக இருக்கிறதுனால நம்ம ஜாதகத்துக்குள்ளே போக வேண்டாம். இப்போ இதில் செவ்வாய் அப்படின்னாலே இதுலேயே ஒரு பரிகார பேர் இருக்குது. செவ்வாய், சிவந்த வாய் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது.
அப்படின்னா சுவத்தில் முட்டிக்கிட்டு வாயில் ரத்தம் வந்து சிவப்பாயிட்டால் போதுமா? அப்படியே கிடையாது. செவ்வாய் அப்படின்னாலே இந்த வாய் வந்து சிவக்கணுமா. இந்த வாய் சிவக்கணுன்னும் போது என்ன பண்ணணும்? எல்லாருக்குமே தெரியும், வெத்தலை பாக்கு தாம்பூலம் போட்டோன்னா வாய் சிவக்கும். வாய் சிவந்து அப்படியே உள்ளே அந்த எச்சில் போகும்போது கூட அந்த ரெட்டிஷாக அந்த குடல் வால் வரைக்கும் போகும் இல்லையா, வயிறு வரைக்கும் அப்படியே அதே இதுதான் அந்த ரெட்டிஷாக உள்ளே போகும். அதனால் செவ்வாய் அப்படின்னாலே நம்முடைய உதடு வாய் எல்லாம் சிவக்கணும்னு அர்த்தம். அதுவும் ஒரு அர்த்தம். நம்ம கிரக ரீதியாக கிரகாச்சார பிரகாரம் நம்ம நிறைய பரிகாரங்கள் செஞ்சாலும் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லி ஒரு வாட்டி சித்தகுரு எங்களுக்கு சொல்லியிருக்கார். யாராவது செவ்வாய் தோஷம் இருக்குன்னா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். என்ன மாதிரின்னா வெத்தலை பாக்கு தான், இதில் ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. ஆனால் வெத்தலை பாக்கில் போடுற சுண்ணாம்பு ஸ்பெஷல் இது. அந்த சுண்ணாம்பு வந்து சுண்ணாம்பு கிளிஞ்சல் முத்து சுண்ணாம்பு அப்படின்னு வாங்கிக்கணும் நம்ம. இது யார்கிட்ட கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா வைத்தியங்கள்லாம் செய்வாங்க இல்லையா, வைத்தியர்கள் அவங்கக்கிட்ட கிடைக்கும் கிளிஞ்சல் முத்து சுண்ணாம்பு. அப்படி கிடைக்கலன்னா வெறும் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கிக்கோங்க. ஆனால் வந்து வெறும் சுண்ணாம்பு நார்மலாக கடையில் விற்கிற சுண்ணாம்பு கூடாது இதுக்கு. அதை வச்சுட்டு அதில் வந்து ஒரு அத்திப்பழம், காஞ்ச பழம், தேனில் முக்குனது கிடையாது, வெறும் அத்திப்பழம் காஞ்ச பழம். இல்லைன்னா அத்திப்பழம் பச்சை பழமாக கூட நீங்கள் அதை கூட வச்சுக்கலாம். மேலே நல்லா வெத்தலையை சுற்றிட்டு அது உள்ளே வச்சுக்கலாம். ஆனால் தேனில் ஊற வச்ச பழம் கூடாது. அப்புறம் அதில் வெத்தலை பாக்கு கிளிஞ்சல் முத்து சுண்ணாம்பு வச்சுட்டு அத்திப்பழம் ஒன்று வச்சுட்டு இதை வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தாம்பூலம் தரிக்கணும். இதை தாம்பூலம் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம சூரியனை வணங்கிட்டு சூரியனை வணங்கிட்டு சூரியனை வணங்கின பிறகு பொங்கல், பச்சரிசியில் நம்ம பொங்கல் செஞ்சுப்போம் இல்லையா, அந்த பொங்கல் சாப்பிட்டுட்டு காலையில் டிஃபனாக அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மட்டும் பொங்கல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தாம்பூலம் போடணும். அதன் பின் தான் இந்த தாம்பூலம் போடணும். இப்போ வாய் செவக்கும் நம்மளுக்கு. இதுக்கு உண்டான நீங்கள் செஞ்சிட்ருக்கிற பரிகாரத்தோடு கூட இதுவும் வந்து நம்மளுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சித்தகுரு சொன்னார் ஒரு நாள். அப்புறம் வந்து ஓகே, வெறும் செவ்வாய் தோஷத்துக்கு மட்டும்தானான்னு, செவ்வாய் தோஷம் வந்து எதனால் வருதுன்னு பார்த்தோம். பித்த உடம்பு. பித்த உடம்பு தான் என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கும் நம்மளுக்கு, ஹெல்த் ப்ராப்ளம், உடம்பு சூடாயிடும், சூடு சம்மந்தப்பட்ட நோய்கள் வரும், அப்புறம் வந்து காலில் வெடிப்பு ஜாஸ்தியாயிடும், இதெல்லாமே வரும். பித்த உடம்புக்காரங்களுக்கு என்னெல்லாம் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வருமோ அத்தனை ப்ராப்ளம்ஸும் வந்து நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம பண்ணிக்கிட்டே வரலாம். ஒரு 9 செவ்வாய்க்கிழமை, 12 செவ்வாய்க்கிழமை. இதுக்கு வந்து சித்தகுரு வந்து எங்களுக்கு இது சொல்ல, இத்தனை வாரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு முறையை சொல்லலை. எப்போவுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணிட்டு வாங்க, நிறைய சேஞ்சஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இது வந்து செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் மட்டும் இல்லை, ஹெல்த்து சம்பந்தமான இந்த செவ்வாய் தோஷத்தினால பித்த உடம்புக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஹெல்த்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துக்குமே இது வந்து ஒரு பெரிய சொல்யூஷனாக அமையும். ரொம்ப ஈஸி தானே, கஷ்டம் ஒன்றுமே இல்லை. ஒரு வெத்தலை பாக்கு தான் போட போகிறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, கிளிஞ்சல் முத்து சுண்ணாம்புன்றதை வந்து கொஞ்சம் தேடி பிடித்து வாங்கணும். அத்திப்பழம் வந்து காஞ்சது கண்டிப்பாக கிடச்சிரும். அது ஒரு வேளை தேனில் போட்டிருந்தாங்கன்னா பழம் கிடச்சிரும். அதை வேணாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். அது செவ்வாய்க்கிழமை நம்ம டிஃபனுக்கு பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா தாம்பூலம் போட்டுக்கலாம். இவ்வளோ தான் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் இல்லையா? அதனால் செஞ்சு தான் பாருங்களேன். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா எங்களுக்கு இது புரியும், எங்களுக்கும் தெரிஞ்சுக்க முடியும். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.